நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ராகவன் வந்து கடைசியில் உண்மையை ஒத்துக்கிறாரு. நான் தான் வந்து காசை தூக்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம மாறனை காட்டுறாங்க. அவர் பாட்டில் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு தான் நம்ம வள்ளி வந்து வராங்க. வள்ளி வந்துட்டு, டேய் இந்த பணம் எங்கடா எங்கடா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அத்தை இவ்வளோ பணம் ஓன்ட்ட ஏது, எனக்கு எதுவும் செயின் எதுவும் வாங்கி தர போறியா, இந்த பணத்தில் செயின் வாங்கினா பெரிய செயினால் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்ன என்கிட்டயே விளையாண்டுக்கிட்டு இருக்கியா, இந்த பணம் நீ தானே எடுத்த, எதுக்கு உன் ரூமில் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னத்த சொல்கிற, நான் எடுத்தேனா, நான் எடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உனக்கு காசு தேவைன்னா என்கிட்ட சொல்ல வேண்டியதாடா, நானா காசு தருவேன்டா, அதை விட்டுட்டு ஏன்டா உங்கள் அப்பா காசை போய் எடுத்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை பேசிக்கிட்டு இருக்க, அவர் காசை போய் நான் எதுக்கு எடுக்கணும், அதுவும் அவர் காசை போய் நான் எடுப்பேனா, என்னத்தை இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் நான் உங்கள் அப்பா கிட்ட என்னடா சொல்லி சமாளிப்பேன், அவர் வேற வந்து யார் ரூமில் யார் ரூமில் காசு இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டாரு, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, உன் ரூமில் தான் காசு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா மேலேருந்து ராமச்சந்திரன் வராரு. ஐயோ அவர் வேறு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு காசை வந்து சேலைக்குள்ள லேசாக மறைச்சி வைக்காங்க. வந்தவொடனே என்ன வழி, காசை கண்டுபிடிச்சியா இல்லையா, நான் பத்து நிமிஷம் கூட ஃபோன் பேச போகல, அதுக்குள்ளே அந்த காசை தூக்கியிருக்காங்கன்னா வீட்டில் யார் அப்படி என்னை வந்து நோட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அண்ணே அது வந்துனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் சேலைக்குள்ளே என்னத்தை மறைச்சி வச்சிருக்க, அதை ஃபஸ்ட்டு எடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே மன்னிச்சிருண்ணே, நான் தானே காசு எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வள்ளி என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா, நீ காசு எடுப்பேன்னு சொன்னால் நான் நம்புவேனா, யாரை மறைக்கிறதுக்காக இந்த உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே உண்மையாகவே வந்து காசை நான் தானே எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் என்கிட்டயே போய் சொல்கிறியா, உனக்கு சேர வேண்டிய சொத்தை உனக்கு தாரேன்னு சொன்னப்போ அது எனக்கு வேண்டாம் அனாதை குழந்தைகளுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னவ நீ நீ போய் காசு மேலே ஆசைப்பட்டு காசு எடுப்பேன்னு சொன்னால் நான் நம்புவேனா, உண்மையை சொல்லிடு, யாரை மறைக்கிறதுக்காக இந்த திட்டம் சொல்லு, இவனை தானே இவன் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறனே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாறன் வந்து கோவப்படுறாரு. இங்கிட்டு பார்த்தா அப்படியே ராகவனை பார்க்கறாரு. ராகவன் பார்த்தா அப்படியே பயத்தில் அப்படியே நடுங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆகா இவன் தான் காசு எடுத்திருக்கான் போலயே, இதுக்கு மேலே வந்து நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக ராகவன் வந்து மாட்டிக்கிடுவான், நம்மளே வந்து ஒத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன காசை நான் தான் எடுத்தேன், என்ன பண்ண போகிறீங்க, பத்து லட்ச ரூபா எடுத்ததுனால உங்கள் சொத்து ஒன்றும் கரைஞ்சி போயிடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தியா வள்ளி, காசை எடுத்துகிட்டு எவ்வளோ திமிரா பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன காசை எடுத்துட்டேன் அவ்வளோதான், எனக்கு காசு தேவைப்பட்டுச்சு, இத்தனை நாளாக வந்து உங்கள் கடையில் வந்து வேலை செஞ்சேன்ல, எனக்கு சம்பளம்னு ஒன்று கொடுத்தீங்களா, அதனால் எனக்கு காசு இப்போ தேவை, அதனால் எடுத்தேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொந்த வீட்டிலே திருடி இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் திட்டுறாங்க. சொந்த வீட்டிலே வந்து காசு எடுக்கிறது திருட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கண்மணி வந்து சொல்கிறாங்க, மாமா வீட்டிலேயே வந்து இவ்வளோ பெரிய காசை திருடி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அண்ணி, சொந்த வீட்டில் சொந்த கடையில் வேலை பார்க்கும்போது நமக்குன்னு காசு தேவைப்பட தான் செய்யும், வெளியில் போய் வேலை பார்த்தா அவங்கவுங்க அவங்கவுங்க தேவையை அவங்கவுங்க பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசுகிறாங்க.
ஏய் காசு திருடினது இல்லாமல் கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கியா, நீ இனிமேல் வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வள்ளி வந்து சொல்கிறாங்க, அண்ணே என்னென்ன பேசிக்கிட்டு இருக்க, தெரிஞ்சு தான் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் வள்ளி, நான் வந்து தெரிஞ்சு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இவனை வீட்டுக்குள்ளே வச்சா இன்னும் என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரியல. ஆல்ரெடி வந்து ஒருத்தனை கொண்டுட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். இப்போ இவனை வீட்டுக்குள்ளே வச்சுருந்தோன்னு வச்சுக்கோமே, இனிமேல் வர்ற பிரச்சனைக்கு என்னாலாம் பொறுப்பேற்றுக்க முடியாது. இவனை வீட்டை விட்டு முதல்ல அனுப்பணும், வெளியில் போக சொல்லு அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. இப்போ என்ன, நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும், அதான் உங்கள் ஆசை, நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன், நீங்களே சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மேலே ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமில் போய் பார்த்தா டக்குன்னு அவனுக்குள்ளே ராகவன் வந்து வந்துடுறாங்க. டேய் என்னடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காசை நீ தானே எடுத்த, எனக்கு நல்லா தெரியும், உன் மேலே பயங்கரமான கோவத்தில் இருக்கேன், பேசாமல் இருந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து வள்ளி வந்து வந்துடுறாங்க. வள்ளி வந்தோடனே, டேய் என்னடா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மாறன் வந்து அப்படியே லேசாக கண்ணால் சொல்கிறாங்க, சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா கண்ணால் அவங்ககிட்ட ஏதோ சொல்கிறியே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ராகவன் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா விஷயம், டேய் ராகவா ஏன்டா காசு எடுத்த, உனக்காக வந்து எத்தனை பழியடா அவன் வந்து தாங்குவான் பாத்தியா, ஆல்ரெடி உன் மேலே உள்ள பழியை அவன் தான் சுமந்துக்கிட்டு இருக்கான். இப்போ இன்னொரு பழி, வீட்டை விட்டு உங்கள் அப்பா வந்து வெளியில் போன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அந்த நேரத்தில் கூட நீ உண்மையை சொல்ல மாட்டேங்கிறியடா, ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா தான் நம்ம இவங்க வீரா வந்து வராங்க. வீரா வந்தவொடனே அப்படியே பேச்சை மாற்றிடுறாங்க. டேய் என்னடா சொல்கிறா, உண்மையை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே, அத்தை நான் தான் அத்தை எடுத்தேன், மன்னிச்சிருங்க அத்தை, எடுத்து பீரோவில் தான் வைக்கணும்னு நினச்சேன், அந்த நேரத்தில் வந்து அப்பா கூப்பிட்டாரு, எனக்கு வேறு வழி தெரியலை, அதனால தான் இந்த ரூமுக்குள்ளே போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அத்தை அமைதியாரு, காசை நான் தான் எடுத்தேன், அவ்வளோதான், வீட்டை விட்டு வெளியில் போகணும், அவ்வளோதான் நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இங்கே பாரு, உன்னை அடிச்சு போட்டுருவேன், அமைதியாருடா, நான் போய் உங்கள் அப்பா கிட்டே பேசிட்டு வரேன், அது வரைக்கும் இந்த இடத்த விட்டு வந்த அப்புறம் உங்கள் அத்தையை வந்து உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணே என்னண்ணே, யாருண்ணே அவன், உன் பையன் தானே, என்ன இருந்தாலும் காசு எடுத்தது தப்பு தான், அதுக்காக மன்னிக்க மாட்டேனே, ஏண்ணே இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வள்ளி, என்கிட்ட என்ன பத்து லட்சம் என்ன, அவன் என்கிட்ட வாயை திறந்து ஒரு கோடி ரூபா கேட்டிருந்தா கூட நான் பெரட்டி அவன் கையில் காசை கொடுத்துருப்பேன். அதை விட்டு விட்டு சொந்த வீட்டிலே திருடுறவனை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிடக்கூடாது, அவன் வெளியில் போகிறானா இல்லை நான் வெளியில் போகவா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே என்னண்ணே அவன் ஒரு பக்கம் போகிறேங்க, நீ ஒரு பக்கம் போகிறேங்க, என்னண்ணே பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து வள்ளி வந்து திருப்பி வராங்க. டேய் உங்கள் அப்பா வந்து பிடிச்ச பிடியிலே தான் இருக்கார், தயவுசெய்து நீ சொல்கிறத கேளு, நீ வீட்டில் இருடா, அவர் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் கழித்து அவர் மனசு மாறிடுவார், தயவுசெய்து வந்து வீட்டை விட்டு வெளியில் போகாதடா, உன்னைய நம்பி வந்து ஒரு புள்ள இருக்கா, அந்த பிள்ளை வந்து வாழ்க்கையை பார்த்தியா, அந்த பிள்ளை தனியாக அனா தனியாக அனாதையாக இருக்கும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனசுக்குள்ளேயே வந்து நம்ம மாறன் வந்து யோசிக்காரு, யார் இவளா, நான் வீட்டை விட்டு போனேன்னா முதல்ல சந்தோஷப்படுறது இவளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிக்காங்க. அத்தை இங்கே பாருங்க அத்தை, இது என்னோட தனிப்பட்ட கருத்து, நான் வந்து வெளியில் போகிறேன் சரியா, இந்த உண்மையை யாருக்கிட்டையும் வெளியில் திருப்பி வந்து சொல்ல வேண்டாம் சரியா, திருட்டு பட்டம் என் மேலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் வந்தால் பேக்கில் துணி எடுத்து வச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாரு. இங்கிட்டு பார்த்தா வள்ளி சாரி இவங்க வீரா வந்து என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏமா வீரா பாருமா, அவன் வீட்டை விட்டு வெளியில் போகிறான், ஏதாவது பண்ணி தடுமா, வாமா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் வீராவும் சேர்ந்துக்கிட்டு நம்ம மாறன் வந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறத தடுக்கிறதுக்காக பின்னாடியே கெஞ்சி கெஞ்சி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.